Good morning. இன்றைக்கி வந்துட்டு எங்களுடைய லாஸ்ட் டே கேரளாவில். இன்றைக்கி ஈவினிங் கிளம்புறோம். ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஏன்னா ஆஃபீஸில் அக்செப்ட் பண்ணலை, லீவ் இதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. பையனுக்கும் ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, சம்மர் கேம்ப் அது இதுன்னுட்டு. அதனால் இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம். ஈவினிங் கிளம்பிடுவோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ கண்டிப்பாக நான் கேரளாவில் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி இயற்கையை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
வாழைப்பழம் அப்படியே மூடிடுவோம். இது வந்து ஜீரக தண்ணி பசங்களுக்கு. காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு சட்னி இங்கே இருக்குது. எங்கள் மாமியார் வந்திருக்காங்க, மசாலா தோசை கேட்டிருக்காங்க. அதனால் நேற்று வந்து பூரிக்கு வச்ச கிழங்கு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அப்படியே மசாலா தோசை ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் மாவு, இன்னைக்கு தோசை தான் டிஃபனுக்கு. ஆஸ் யூஷுவல் அடுப்பு பற்ற வச்சாச்சு, வேலை நடந்துகிட்டு இருக்குது. சீரகம் தான். சுக்கு என்னாச்சுன்னு தெரியல, சித்தி சீரக தண்ணி வச்சிட்ருக்காங்க. டீ எப்போவுமே டீ நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை ஃபுல்லாக வச்சிருவேன் நான். டீ இருக்கிறது பார்த்தீங்கன்னா நானும் சித்தி என் ஹஸ்பண்ட் 3 பேர் தான். ஆனால் 3 பேருக்கு இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் இருக்கும். ஏன்னா எல்லோரும் வருவாங்க, வந்துட்டு குடிச்சிட்டு போவாங்க. டீக்கு மட்டும் பஞ்சமாக இருக்கக்கூடாது இங்கெல்லாம். எங்கள் மாமியாருக்கு மசாலா தோசை, எங்கள் மச்சனனுக்கு முட்டை தோசை, எனக்கு சாதா தோசை, எங்கள் சித்திக்கும் சாதா தோசை. ஸோ இங்கே ஆல் வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக ஓடிட்டு இருக்குது வீட்டில். மணி 8:45 ஆயிடுச்சு. பசங்க தான் சாப்பிட்டுட்டாங்க. இன்னைக்கு தண்ணி விட்டுருக்காங்க, அதான் பழுப்பு போகுதுங்களா. தண்ணி பிடிக்கிறதுல எல்லாரும் செம்ம பிஸி. தண்ணிக்கு இங்கே பஞ்சம். தோசையை ஊற்றிட்டேன். வேறு யாருக்கு சமைச்சா கூட இவ்வளோ பயப்பட மாட்டேன். ஆனால் எங்கள் மாமியாருக்கு சமைக்கும் போது மட்டும் ரொம்ப பயந்து பயந்து சமைப்பேன். அந்த பயத்துலேயே அது தப்பு நடந்துடும், எனக்கு மட்டும் தானே அதுன்னு தெரியல. நான் நார்மலாக சமைக்கும் போது கூட நல்லா சமைச்சிருவேன். ஆனால் எங்கள் மாமியாருக்கு சமைக்கும் போது மட்டும் அப்படி ஒரு பயம் வந்துடும். ஸோ இருந்தாலும் அப்படியும் பார்த்து பார்த்து பண்ணியும். மசாலா தோசை.
அவ்வளோதான், மசாலா தோசை ரெடி. மாமியார் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது, நல்லாவே தண்ணி கொதிக்குது. இப்போ இதை மாற்றணும். நல்லா இருக்குங்களா?
നന കഴിഞ്ഞിട്ടില്ല അവിടുത്തെ അന്ന് അന്ന് അടിച്ചിട്ടുണ്ടാവും തന്നെ.
പാവം ഇവിടെ കാണിക്കല്ലേ,
ആ ഒന്ന് അടിച്ചു, അന്ന് അടിച്ചിട്ടുണ്ടോ അവിടത്തെ ഇതുവരെ അടിച്ചിട്ടേ കളയും.
അവിടെ മൊയ്യൊക്കെ തെങ്ങിന്റെ ആലോചന
அது எப்போ ரெடி ஆகும் தேங்காய்?
ആ തേങ്ങ ഉണ്ടായ തേങ്ങ റെഡിയാവുക. തേങ്ങ ഉണ്ടാവുക രണ്ടു കൊല്ലം വെച്ചിട്ടായിട്ടുള്ളൂ, രണ്ടോ മൂന്നോ, രണ്ടോ കൊല്ലം.
അതല്ല, ഇത് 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 താഴെ ഉണ്ടല്ലേ ഓയില്.
ആ അതോ, ആ അത് ഒരാഴ്ച.
ആ
ഇന്നലെ 2 ദിവസമായില്ലേ?
4-5 ദിവസമായി.
5 അല്ല, ഇന്നലെ മുറിച്ചിട്ടിട്ട് ഇന്നലെ
വെച്ചിട്ട് ഒരു വാരമൊക്കെ വേണമെന്ന്
ഇന്നലെ ഇന്നലെ ഇന്നോ മിഞ്ഞാന്ന് മുറിച്ചിട്ട് ഇന്നലെ അല്ലേ?
ഇന്നലെ ഞാൻ
ആ ഇന്നലെ ഇനി 4 ദിവസം കൂടി വേണം. 6 ദിവസം, 6 ദിവസമാണ്.
மாமியார் அங்கே சாப்பிட்றாங்க. இங்கே நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அடுப்பில் தண்ணி வச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 9 ஆக போகுது. அதில் சுகர் உண்டு மேமா, அதில் சுகர் உண்டாகும். இதுதாங்க எங்கள் வீட்டு பலாக்காய் வளருது. நாங்கள் வச்சுருந்தோம். எத்தனை வருஷம் ஆகுது பிரஜிட்டா இதை வச்சு?
2 வருஷம்.
2 வருஷத்துல இதான் நான் இப்போ தான் பார்க்குறேன். போன வருஷத்துலேருந்து காய் இருக்கான். என் மகன் என்னை அழைக்கிறார். நல்லா பெருசாக வளர்ந்துச்சுல்லண்ணா?
பாப்பா
பாப்பா அங்கே இருக்கா. ஓ, உங்கள் வீட்டில் சப்போட்டா வரவே இல்லையா?
இருந்துச்சு ஒன்று.
ஏதா
ஆனால் எங்கே போச்சு?
யாராவது அறுத்துட்டு இருப்பாங்க போனா.
இதோ இருக்கு.
எஸ், எனக்கு கண்ணு தெரியல, சாரி. நிறைய எறும்பு இருக்கு. இதில் ஒரு சப்போட்டா இருக்கு. இது ஆரஞ்சு தானே பிரிஜிட்டா?
லெமன்
லெமனா? இல்லை வேற காய் எங்கேயுமே நான் பார்க்கல பிரிஜிட்டா. பலாவில் அது ஒன்று மட்டும்தான் நான் பார்த்தேன்.
நிறைய வரும்.
சரி, ஏதோ ஒன்றாவது வந்திருக்கேன், சந்தோஷப்படலாம். எங்கே பாருங்க, பாப்பாவோட பேர் நிஹாரிகா. இப்போ இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணின்னு இருக்கோம். இன்னைக்கு மரம்லாம் செடிக்கெலாம் தண்ணி நினச்சாச்சு. மாங்காய் மரம் இவ்வளோ தான் வந்திருக்கு. இது சென்னை வீட்டில் முருங்கை மரம் பார்த்துருப்பீங்களோ, அதனோட இது தான் இங்கே கொண்டாந்து வச்சாங்க. நல்லா வளருது. அது எங்கள் மூத்தார் இடம். தென்னை மரம் 1க்கு 3 தான் வச்சுருக்காங்க. எங்கள் பப்பாயா இருந்துச்சு, நிறைய இருந்தது, இப்போ இல்லை.
இங்கே கொய்யா இருந்துச்சுல்ல, லாஸ்ட் டைம் வந்துட்டப்போ போன மாதம் வந்தேன் இல்லையா, அப்போ கொய்யா அறுத்துட்டு போனேன். வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதே மரம் தெரியுதுங்களா? இப்போ ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கள் மாமியார் வீட்டுங்க தோப்பு. லாஸ்ட்டில் இருக்கிறது மூணாவது மாமியார் வீடு. இது வந்து நாலாவது மாமியார் வீடு. இந்த வாழை மரம்லாம் இருக்கு இல்லையா, சரியாக தெரியல என்ன மாமியாருதுன்னுட்டு. ஆக மொத்தம் என் மாமியாருங்கிறது அது மட்டும் தெரியும். இளநீர், மாங்காய் நிறைய இருக்குது. போகும்போது ஒரு 5-6 கொண்டு போகணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து மீன் குழம்பு, சாம்பார் அதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அட்ரஸ் வேணால் சென்ட் பண்ணுங்க. ஆளுக்கு ஒன்று என்னோடய லவ்வாக நான் உங்களுக்கு பண்ணுறேன், கிஃப்டாக கொடுக்குறேன். நல்லா இருக்குங்களா கிராமத்து வீடு? நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலி எனக்கு எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறத விட இங்கே இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும்.
ഇപ്പൊ ഇന്നലെ കെട്ടിട്ടാ കിടന്നേനെ. കോട്ടരുമ എന്താ കയറി അറിയില്ല, വെള്ളം ഒഴിച്ചിട്ട്
பேப்பர் எடுத்து வைக்கிறாங்க. அது என்னென்னா பால் ஊற்றும் இல்லையா, அதனால் இன்றைக்கி நாங்கள் போகிறோம் இல்லையா, அதனால எங்கள் சின்ன மாமியார் மூணாவது மாமியார் அவங்களுக்கு கொடுத்து விடுறாங்க.
എനിക്ക് മേലെ കിടക്കാം. ഞാൻ കട്ടിലൊക്കെ എടുത്ത് വെച്ചില്ലേ, കട്ടിലൊക്കെ എടുത്തൊക്കെ എടുത്ത് വെച്ച് വെറും നിലത്താണ്.
மரம் எங்கள் மூணாவது மாமியார் வீட்டில் மட்டும்தான் இருக்குது.
കട്ടിലൊക്കെ കിടത്തി ചുമരുമ്പൊക്കെ ആലോചിച്ചു.
பால் ஊற்றுதுங்களா, இப்போ இன்னொன்று கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அடிப்பட்ட பழம் ஒன்று இருந்துச்சுங்களா, அதனால் இதை மாற்றி அந்த பழம் எடுத்துட்டாங்க. அதெல்லாம் நான் கேப்சர் பண்ணவே இல்லை. எங்கள் மூத்தார் தான் போய் கொண்டு வர போகிறாங்க. எங்கள் உள்ள எல்லாரும் அரட்டை அடித்து பேசிகிட்டு இருக்காங்க என் மாமியாருங்கெல்லாம். நல்ல வெயில் ஆனால் இங்கே. இதை கொண்டு வராரு பாருங்க, அடுத்த பழம்.
അത് ഭർത്താവിന് യൂസ് ചെയ്യണ്ടെന്നുള്ള
இது சென்னைக்கு பார்சல் ஆகுது.
യൂസ് ചെയ്യാനുള്ള കൊല്ലല്ലേ.
தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கா, அதனால் ஆஃப் ஆஃப் அவங்களுக்கு கொடுங்க இவங்களுக்கு கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
അത് മുളഞ്ഞ്
ஏன்னா நமக்கு நெய்பரும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எங்கள் மூத்தார் போகிறாங்க.
കറണ്ടടുപ്പ് കൊണ്ടുപോകണ
எங்கள் மாமியார் வீட்டோடைய தேங்காய் வந்து காய வச்சுருக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காய்ஞ்சிருச்சு.
ഇതിലൊക്കെ തേങ്ങ.
மணி பாருங்கள் 11 ஆகுது. அதுக்குள்ளே இங்கே கிச்சன் வேலையெல்லாம் இன்றைக்கி மட மடன்னு ஆயிடுச்சு. அது என்னென்னா சித்தி வெளியில் போகிற மாதிரி இருந்தால் காலையிலே வேலையை முடிச்சோடனே லஞ்ச் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும்.
இன்னைக்கு தரவாட்டு வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாங்களா? பருப்பு உருளைக்கிழங்கு கறி. இந்த வாட்டி வந்ததுக்கப்புறம் இதுதான் முதல் தடவை பண்ணுறாங்க. எப்பயுமே வாரத்தில் ஒரு 2 நாளாவது இருக்கும். இந்த வாட்டி அது வரவே இல்லை. ஏன்னா தமிழ், தெலுங்கு வச்சு மலையாளம் எல்லா லாங்குவேஜில் இருக்கிறதும் மிக்சடு. இந்த வாட்டி அதிகமாக நான் தான் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன்னா அதனால இதெல்லாம் வைக்கல. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு வெளியில் கிளம்பிட்டாங்க சித்தி. சீரக வெல்லம் ஒரு அரிசி தான் வச்சுட்டாங்க. மட்டரி வைக்கல, டைம் ஆகும் இல்லையா, அதனால ஒரு அரிசி பொன்னி அரி சுடு தண்ணி. அடுப்பு சும்மா இருக்கக்கூடாதுல்ல, அதனால பப்படம் பாக்ஸ் பாருங்க வந்துருச்சு. வேற பப்படம் பாக்ஸ் எடுத்துட்டாங்க. ஏன்னா கவர்ல எல்லாம் வச்சு நமக்கு மாலாது, எத்தனை கவர் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் குருவாயூர் கோவிலில் வாங்கின பப்படம். அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச கொஞ்சம் தோசை அது இது அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அவ்வளோதாங்க தரவாட்டு வீட்டில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு தான் செஞ்சுருக்காங்க. சரியா மூடல, ஓகே சரியா மூடிட்டேன். கஞ்சி தண்ணி இது சாரிக்கு டெய்லி யூஸ் பண்ணுறாங்க சித்தி. கிளம்பிட்டாங்க சித்தி வெளியில் போகிறதுக்கு.
പോന്നിട്ട് അവിടെ ഇറങ്ങിയിട്ടേ ഉള്ളൂ. വണ്ടി ഓടി സൗണ്ട് കേൾക്കണം അല്ലേ?
ആ വരണുണ്ട് വരണുണ്ട്. ഇപ്പൊ ഒരു മണി നേരத்துக்குள்ள എത്തും. 1 മണിക്ക്.
ഇന്നലെ അവിടെ നിന്ന് ചൂടാവണു. ചാനൽ ഇതാ ഏഷ്യാനെറ്റ് സീരിയൽ എന്താ
എന്താ ഇവിടെ വെക്കണേ? ഉറുമ്പുണ്ടോ? ആ കുറയുണ്ടോ?
അതിനെ ബക്കറ്റ് വന്നിട്ട് മല്ലെടുത്തി.
പഴുത്തിട്ടില്ലല്ലോ.
പഴുത്തുണ്ട്, അടിയിലുണ്ട്.
ஓ அது என்னென்னா எங்கள் மூணாவது மாமியார் வீட்டில் தான் இருக்குது. அது ஏதோ 4 உடஞ்சி போச்சான். என் பையன் மூத்தார் பின்னாடியே வராரான். அதனால மூத்தார் சொல்கிறாங்க எங்கே போனாலும் பையன் அவன் என் பின்னாடி தான் வராங்கன்னுட்டு. ஒன்றும் இல்லை, விளையாட ஆள் இல்லை பிள்ளைக்கு பாவம். பையனுக்கு பயந்துட்டு எப்படி ஓடுறாங்க பாருங்க. மூத்தாரு ஏமாத்திட்டு போகிறாராம் பையனை. ஓடிட்டார் பையன் இப்போ தேடிட்டு வருவாங்க.
இருப்பட்டு இருப்பட்டு. நோ கலி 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 கலி. ஆ விடு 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 ப்ளீஸ். எங்க பாருங்க, ஐஸ் இது கோகோனட் ஐஸ். இதனோட ரேட் என்னன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, காட்டுறேன். எவ்வளோங்க இது? ஒன்று 5 ரூபா ஐஸ். ஆனால் வெயிலுக்கு நல்லா இருக்குது. இங்கெல்லாம் செம்ம வெயில் பொழந்து கட்டுது. இது என்ன ஃப்ளேவர் தான் தெரியல. இதுவும் ஒரு ஐஸ்கிரீம் தான், மலையாளத்தில் எழுதியிருக்கு, அதை மட்டும் புரியல. ஓகே, இது உள்ளுக்குள்ளே என்னென்னவோ கிடக்கு. அது நெல்லிக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க்குறேன்னா செம்ம ஹாப்பி. என் பையனுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி ஊற்றி கொடுத்தேன். இவ்வளோ தான் வருது, அரை கிளாஸ். பாப்பா வராங்க. இன்றைக்கி லாஸ்ட் டே இல்லையா, கிட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வராங்க. அவங்க இப்போ 10th வேறு படிக்கிறாங்க. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் பாப்பா இங்கே வந்திருக்காங்க.
സോളാറിൽ ഇപ്പം എത്ര യൂണിറ്റ് ഒന്ന് നോക്കിയാ
எங்கள் நாத்தனார் வராங்க. மாமியார் வெளியில் போனாங்க இல்லையா, வந்துட்டாங்க. சித்தி
മതിയാ?
மாவேலி ஸ்டோர் போயிட்டு வராங்க. அதாவது ரேஷன் கடைக்கு போயிட்டு வராங்க. திங்ஸு தூக்கிட்டு வராங்க இல்லையா, அதான் எங்கள் நாத்தனார் தூக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. ஹெல்ப்புக்கு வந்துட்டு போகிறாங்க. பாய் டாட்டா. എന്താ അവിടെ ഉച്ചയ്ക്ക്?
സാമ്പാറ്, ഇടിച്ചക്കപ്പേരി.
ആ
അല്ല, ഇടിച്ചക്കല്ല, എന്താ ഇതിന്റെ പേര്?
ഒരു എടുത്ത കെട്ടിയേ.
മത്തന് വെള്ളം പോലെ.
ആ ഓക്കെ, ബൈ, എൻജോയ്.
ആ.
ஆ வந்து எங்கள் மூத்தார் வந்துட்டு ஆம்லேட் போடுறாங்க. அது என்னென்னா சிம்பிளாக முடிச்சிட்டோம் இல்லையா லஞ்சுக்கே. சாப்பிடும்போது எல்லாருக்கும் ஆம்லேட் போட்டு தரேன்னு சொன்னேன். வெஜிடபிள் எதுவும் அந்தளவுக்கு பண்ணலை இல்லையா, அதனால் உடனே எங்கள் மூத்தார் வந்து எனக்கும் ஆம்லேட் வேணும்னு சொல்லிவிட்டு அவரே வந்து நானே போட்டுக்கிறேன் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அவரே நின்று போட்டுட்டு இருக்கார் அவர் ஸ்டைலில்.
ஆல்ரெடி நான் மற்றவங்களுக்கெல்லாம் ஆம்லேட் போட்டு கீழே வச்சுட்டேன். லாஸ்ட் ஒன்று தான் இது. அவர் இது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவார், நீட்டாக பண்ணுவார். ஒரே ஒரு முட்டை தான் எடுத்திருக்காரு, அதுதான் சொல்லுறாங்க ஒரு முட்டை போதும்னுட்டு. இப்போ சித்தி போயிட்டு வந்தாங்க இல்லையா, அப்போ வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க கோழி முட்டை.
முட்டை ஆம்லேட் போட்டுன்னு இருக்காரு அவருக்கு.
எங்கள் மச்சனை அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அவர் இன்னும் வரவே இல்லை. அவரும் எங்கள் கூட சென்னை கிளம்புறாரு. ஸோ அதனால் டென்ஷன், இன்னும் மனுஷன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு முட்டை வரலன்ற டென்ஷன். சித்தி வந்து அதான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக முட்டையை திருப்பி போட்டுட்டாரு. Mission success. இது சும்மா அவர் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க, அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க. எங்கள் மூத்தார் செஞ்ச முட்டை ஆம்லேட்டு நல்லா இருக்குங்களா? அவருக்கும் சமைக்க தெரியும். எங்கள் மாமியார் வந்து உட்காந்துருக்காங்க.
எங்கள் மாமியார் உருன்னு இருக்காங்களா, எப்பயுமே அதை தான் சொல்கிறாரு. அவங்க நேச்சரே அப்படிதான். இன்றைக்கி முட்டை ஆம்லேட் தான் எல்லாருக்கும். உப்பேரி பண்ணவே இல்லை, அதான் ஃபினிஷ் தான். ஸோ நான் சித்திக்கு தான் பண்ணிட்டேன். கடைசியாக அவர் வந்து பார்த்துட்டு என்னது முட்டையா அப்படின்னாரு. அதனால் அவரும் போட்டுக்கிட்டாரு.
ஒரு வழியாக என் மச்சனை வந்துட்டாங்க.
ഇന്ന് വന്നത് നന്നായിട്ടോ. അല്ല, എന്തായാലും വന്നത് കാര്യായി.
இந்த பாட்டிலில் இருக்கிறது கரும்பு ஜூஸு. நான் கேட்டிருந்தேன், அதான் வாங்கிட்டு வந்திருக்காங்க மச்சனை.
എന്റെ അച്ഛനെ ഞാൻ കണ്ടിട്ടില്ല.
ഏയ്, അച്ഛൻ കാറിൽ വരുണ്ടാവും, അതിന് ബൈക്കിലൊന്നും.
കാറിൽ പോയോ?
കാറാ പോയി, കാറാ പോയി. ഇതാ വരുന്ന അച്ഛോ. ഈ പെണ്ണ് എന്തിനാ കേടാ? നീ എന്താ കടക നാളെ റെസിന്റെ കൂടെ കൊണ്ടുപോയിക്കോ.
ആ.
ചക്ക ഇതെവിടുന്നത്?
കൊറേ തരാൻ പറഞ്ഞാ ഇന്ന് രാത്രി നിൽക്കുകയാണെങ്കിൽ കൊറേ കിട്ടുന്ന.
കുടിച്ചൊക്കെ.
எங்கள் மச்சனை வந்து அவரோட ஃப்ரெண்டு ஊரில் வந்து திருவிழான்னு போயிருந்தார். வரும்போது இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. போட்டு திருவிழாவில் வாங்கிட்டு வந்த போட்டு.
പോണേനെ.
ഇതാ ഒരാളും കൂടി കാണാറ്റിരുന്നു. തൊടണേ വിട്.
ഞാൻ ഇട്ടതെന്തിങ്ങനെ?
அவர் எங்கே வெளியில் போனாலும் சரி, வரும்போது ஏதாவது ஒன்று கிட்ஸுக்கு வாங்கிட்டு வருவார். நம்மளோட கிட்ஸுன்னு மட்டும் இல்லை, எல்லா கிட்ஸுக்குமே வாங்கிட்டு வருவாங்க. வீட்டில் நிறைய பசங்க இருக்காங்க. அவங்க அண்ணாவுக்கு 2 பசங்க இருக்காங்களா, எங்கள் மூத்தாருங்களுக்கும் பசங்க இருக்காங்களா, ஸோ எனக்கும் பசங்க இருக்காங்களா, எல்லாருக்குமே செய்வாங்க.
ആ, അത് വെള്ളത്തിൽ കളിക്കാൻ സുഖമായി.
നീ പോ പോ, പോ, പോ. കണ്ടോ, കറക്റ്റ് ടൈമിൽ അതവിടെ നിന്നത്.
வாட்ச் எவ்வளோ சுதி வாட்சு?
ரேட்டு தெரியல.
Water proof. என்ன வாட்டர் ப்ரூஃப்?
അതെന്താ വെള്ളം നനയാൻ പാടില്ല.
നല്ല നനഞ്ഞാലും കുഴപ്പമില്ല.
ചവിട്ട ചവിട്ടാൻ പാടില്ല.
നിങ്ങളുടെ മകൻ അങ്ങനെ ഒരു സാധനം വാങ്ങി കൊണ്ടത് കൊടുത്തു നിങ്ങൾക്ക്.
ആദ്യമായിട്ടാണ് വാച്ച് വാങ്ങി കൊടുത്തത്.
ആ
ആദ്യമായിട്ടാണ് അറിയുക.
ആ
അലമാറയിൽ വെച്ചോളൂ, കിടന്നാലും അലമാറയിൽ കിടന്നാലും വെച്ചോളൂ.
ആദ്യത്തെ വാച്ചോ?
ആ
അതൊക്കെ ആദ്യമായിട്ട് സാധനം വാങ്ങിച്ചു കൊടുത്തത്.
ആ നിങ്ങൾ സ്വർണം വാങ്ങി എന്ത് കൊടുത്തിട്ടുണ്ട്?
மாசம் மாசம் நான் அனுப்புறது கணக்கு வரல.
ആ സാധനം വാങ്ങിയാർന്നേ. അത് അടുത്ത മാസം വരുമ്പോ പറ്റും.
அது வரல.
ഞാൻ പറഞ്ഞ അടുത്ത മാസം കഥയിൽ കൊണ്ടുവരാൻ.
ആ സ്വർണ്ണോ
ബോട്ട്.
ഞാൻ രണ്ടായിരം കമ്മല് കൊണ്ടുവരാൻ പറഞ്ഞു.
കൊണ്ടുവരണുണ്ടോ? ആ ശരിക്കും നിങ്ങളെ മകൻ കൊണ്ടുവരണുണ്ടോ?
ഞാൻ എന്തിനാ? അല്ല, എന്റെ കാലം കഴിഞ്ഞ അവിടെ തോട്ടെ. അല്ല, അവിടെ തോട്ടെ.
ആ
രജിസ്റ്റർ രണ്ട് വളയുന്ന ലക്ഷം കുട്ടി കൊടുത്തു ഞാൻ.
ഉം ഉം എന്നാ സുധി?
അവിടെ ഇത് അവിടെ തോട്ടെ. ഞാൻ എന്താ
ஆமா, இப்ப நகையை போட்டு என்ன பண்ண போறேன்?
ഉം
എക്സ്ക്യൂസ് മീ, അത് കറക്റ്റ്
அக்கா
വെയിറ്റില്ല.
ഞാൻ സ്വയം കാശ് ചേട്ടൻ കാശ് കൊടുക്കുന്നവരെ എന്തിനാണ്
ഇവിടെ ആരാ மாட்டேன்.
டீ தூள் அங்கே இல்லை வீட்டில், அதுதான் வாங்கணும். ഇത് മറ്റേ പെണ്ണിൻ്റെ കയ്യിൽ തേക്കാനുള്ളത്.
വേപ്പെണ്ണാക്കി.
ആ
അതായത് ഛർദിക്കട്ടോ, ഛർദിക്കാ കുട്ടി.
ആ
പുട്ടുപൊടി ഉണ്ടേ.
ഇത് പാലട, ഇതൊന്ന്
ഇതെന്താ അത്?
പാലട മറ്റേ
ഈസി പാര ഈസി പാരപ്പം
ആപ്പം വെള്ളപ്പം ചെയ്യാം.
എല്ലാപ്പാ.
അത് ശരി. ആ വെള്ളപ്പത്തിന്റെ
കലക്കിയിട്ട് മറ്റേ 4 സ്പൂണ് പഞ്ചസാര ഇട്ട് മിക്സിയിലടിക്കുക. എന്നിട്ട് എടുത്തേക്കുക. 10 മിനിറ്റ് കഴിഞ്ഞ് ഇത് മിക്സിയിലിടുക, വെള്ളം ഒഴിക്കുക, 2.5 സ്പൂണ് പഞ്ചസാര ഇടുക, അടിച്ചിട്ട് ഒരു അരമണിക്കൂർ എടുത്ത് വയ്ക്കുക.
ഇത് മനസ്സിലടിക്കണോ? ഏത്? ആ
കഴിഞ്ഞു.
ഇവിടെ വേറെ പറഞ്ഞു പോയി. അപ്പൊ ഞാൻ അവിടെ കിടക്കായിരുന്നു. അപ്പൊ മല്ലിയമ്മ പ്രേമ എന്ത് പറഞ്ഞു? മല്ലിയമ്മ തേങ്ങ കൊടുന്നു പറയാം. അപ്പൊ ഞാനവിടെ കിടക്കോടത്ത് പറഞ്ഞു, മല്ലിയമ്മ വന്ന് നീച്ചിരുന്നു. ഏയ് ഇവരപ്പോ ഈ മുട്ടൊക്കെ ഉണ്ടാക്കി തന്നാ. ഞാൻ കോഴിമുട്ടൊക്കെ വാങ്ങി കടയിൽ പോയപ്പോ മുട്ടൊക്കെ ഉണ്ടാക്കി തിന്നിട്ട് ഇവിടെ ഇരിക്കുക, ടിവി കണ്ട് ഇരിക്കുക. അപ്പൊ ഇത് തേങ്ങ വല്ല നമ്മൾ നീച്ചു വന്നു വിടുന്നു.
എന്താ കിട്ടില്ല.
അപ്പൊ ഞാൻ അവിടെ നീച്ച് ഇവിടെ ഇരുന്ന് മേലെ കണ്ടു. എന്താ വന്നത്?
சரி, உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
ഞാൻ എങ്ങടെ കാട്ടാൻ വന്നേക്ക്. ഇന്നലെ വന്നിട്ട് ഇങ്ങോട്ട് ഞാൻ
எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
ஒண்ணுமே வேணாம்.
പോലീസിനെ വിളിക്കാൻ പോലീസിനെ വിളിച്ചു. അപ്പൊ ഒന്നും കിട്ടില്ലാന്നേ.
அதே சன்னியாசியா பிள்ளை இருக்கியா?
ഇങ്ങോട്ട് വന്നു എന്താ ഇങ്ങോട്ട് വന്നിട്ട്
அதெல்லாம் நேத்தே பாத்துட்டேன்ல.
நேற்று முடிச்சுட்டு வந்துட்டேன்.
அங்க.
കറക്റ്റ്. അപ്പൊ ഞാൻ തേങ്ങ ഞാനേ കാട്ടി വെച്ചു.
ஆ ஃபைனல் பண்ணிட்டியா?
ம்.
അമ്മ ഇവിടെ നിന്ന് തേങ്ങ അമ്മ അടുത്ത മുണ്ടില്ല.
என்ன சொல்லிச்சு பொண்ணு?
ഞാൻ മകൾ കാണില്ല ചേച്ചി.
அது அப்புறமா.